சாரதே அம்பா சாரதே ஞானம் தந்திடும் தாயே சாரதே. சரஸ்வதி பூஜையும் வந்ததே உன்னை நாங்களும் தொழுதெத்தவே. சாரதே அம்பா சாரதே ஞானம் தந்திடும் தாயே சாரதே. சரஸ்வதி பூஜையும் வந்ததே உன்னை நாங்களும் தொழுதெத்தவே. சாரத ஆராத்யா என்று நீ பெயர் கொண்டாயே லலிதாம்பிகே. சாரதையை ஆராதிக்க உந்தன் அனுகிரகம் சித்திக்குமே. சாரத ஆராத்யா என்று நீ பெயர் கொண்டாயே லலிதாம்பிகே. சாரதையை ஆராதிக்க உந்தன் அனுகிரகம் சித்திக்குமே. சாரதே அம்பா சாரதே ஞானம் தந்திடும் தாயே சாரதே. சரஸ்வதி பூஜையும் வந்ததே உன்னை நாங்களும் தொழுதெத்தவே. மெஞ்ஞானம் தந்திடும் சாரதே அஞ்ஞானம் விளக்கிடும் சாரதே. கலைகள் எல்லாம் சித்திக்குமே உந்தன் விழிகள் தந்திடும் சக்தியால். மெஞ்ஞானம் தந்திடும் சாரதே அஞ்ஞானம் விளக்கிடும் சாரதே. கலைகள் எல்லாம் சித்திக்குமே உந்தன் விழிகள் தந்திடும் சக்தியால். சாரதே அம்பா சாரதே ஞானம் தந்திடும் தாயே சாரதே. சரஸ்வதி பூஜையும் வந்ததே உன்னை நாங்களும் தொழுதெத்தவே. சரஸ்வதி பூஜையும் வந்ததே உன்னை நாங்களும் தொழுதெத்தவே.